இனிய காலை வணக்கம். உங்களின் Visagam Sathi YouTuber we Sathyamoorthy பேசுகிறேன். இன்றைய பதிவில் நான் காண இருப்பது, மதுரையில் இன்று 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த 144 தடை உத்தரவு எதற்காக பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று கேட்டால், ஹிந்து மக்களுடைய, குறிப்பாக தமிழக கடவுளாக கருதக்கூடிய ஸ்ரீ முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான முதல் வீடான திருப்பரங்குன்றம் முருகனுக்கு இந்துக்கள் இன்னைக்கு அனைவரும் செல்ல இருப்பதாக இருந்தது. அதனை தடுக்கும் விதமாக அங்கே வழிபடக்கூடாது என்ற நோக்கத்தில் இன்று இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அங்கே வழிபடத்தான் செல்க போகிறார்கள். அங்கே எந்த அசம்பாவிதமும் செய்ய போவதில்லை. யாத்திரையாக அங்கே அந்த முருகனை வணங்கிட போகிறார்கள். அப்படி இருக்கையில் அதற்கு தடை விதித்தது போல் இந்த 144 தடை உத்தரவு இருக்கிறது. இது எதனால் வந்தது? சில தினங்களுக்கு முன்பாக ராமநாதபுர பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் நவாஸ்கனி அவர்கள் மற்றும் அவர் இன மக்கள் அந்த திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு ஒரு அசிங்கம் ஏற்படுவது போல் இதுவரை இல்லாத ஒரு நிகழ்வை நிகழ்த்த சென்றார்கள். அதற்கு தலைமை தாங்கியது போல் ராமநாதபுர பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி முன்னின்று அதை செயல்பட முற்பட்டார். விவரம் அறிந்த அப்பகுதி இந்துக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனிடையே போலீசாருக்கும் அந்த மக்களுக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் அதிகரிக்கும் விதமாக இருந்தது. பின்பு கலைந்து விட்டனர். இதனால் இந்த பகுதி மட்டும் அமைதியாக இருந்த நிலையில் இன்று தமிழகம் முழுவைக்கும் அதனுடைய பிரச்சனை பெரிதாகிவிட்டது. அந்த சம்பவத்தை என்றும் இல்லாத ஒரு வழக்கத்தை திடீரென புகுத்த நினைத்ததை கண்டித்து இந்து முன்னணி அமைப்பினர் மற்றும் இந்து அமைப்புகள் சேர்ந்து இன்று திருப்பரங்குன்ற மலைக்கு செல்வதாக இருந்தது. இதனை முடக்கும் விதமாக, இந்த செயலை செயலிழக்கும் விதமாக இந்த 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இவர்கள் நினைக்கலாம் இந்த 144 தடை உத்தரவை போட்டு இவர்களை முடக்கிவிடலாம் என்று. ஆனால் முடக்கிவிட முடியாது. இது மேலும் அதிகரிக்கத்தான் செய்யும். அந்த பகுதிகளுக்கு மட்டுமே தெரிந்து கொண்டிருந்த அந்த நிலவரம் இன்று இந்த அவர்கள் போட்ட 144 தடை உத்தரவால் தமிழகம் முழுக்கம் உள்ள அந்த முருக பக்தர்கள் முழுமைக்கும் பரவிவிட்டது. இன்று அனைவரிடம் இதே பேச்சாக இருக்கிறது. எதற்காக இவர்கள் 144 தடை உத்தரவை அறிவிக்க வேண்டும் என்று அனைவருடைய மனதிலுமே இந்த கேள்வி எழுந்துள்ளது. இது போன்ற செயல்களை திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து செய்து வருகிறது. அதனால் ஒவ்வொரு நாளும் இவர்கள் மீது இந்துக்கள் வெறுப்பையே காட்டிக் கொண்டிருக்கின்றனர். இன்றைய செயலிலும் மேலும் அது அதிகரிக்கும். ஆக இவர்களுடைய செயல் இந்து மக்களுடைய ஒற்றுமையைத்தான் அதிகரிக்கிறதே தவிர எக்காரணம் கொண்டும் இந்துக்களை முடக்குவதாக தெரியவில்லை. ஒரு வகையில் இந்த செயல், இது போன்ற செயல் தி.மு.க தொடர்ந்து செய்து கொண்டிருக்குமேயானால் அது இந்து மக்களுடைய ஒற்றுமைக்கு வலுதான் சேர்க்குமே தவிர எக்காரணம் கொண்டும் இந்து மக்களுடைய வலுவை குறைக்காது. இந்த ஒற்றுமையை மேலும் அதிகரிக்கும். அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக செயல்படுவது போல் இந்து மக்களுடைய ஒற்றுமையை வளர்த்து வருகிறார்கள். இதனால் தி.மு.க அரசிற்கு நாம் நன்றிதான் சொல்ல வேண்டும். இவர்கள் செயல் இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக செயல்படுகிறோம் என்று எண்ணலாம். ஆனால் இது இந்து மக்களுடைய ஒற்றுமையை வளர்க்கக்கூடிய ஒரு செயலாகவே நான் பார்க்கிறேன். ஆகையால் திராவிட முன்னேற்றக் கழகம் இது போன்ற செயல்களை தொடர்ந்துதான் செய்யும். இந்துக்கள் இவர்களுக்கு இந்த பிரிவினைவாத அரசியல் செய்யும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தகுந்த பாடத்தை புகட்ட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழர்கள் காவலர்கள் நாங்கள் தான் என்று கூறுகிறார்கள். ஆனால் தமிழர்களுடைய முதன்மை கடவுளாக எண்ணக்கூடிய, வணங்கக்கூடிய, போற்றக்கூடிய திரு முருகனுடைய அறுபடை வீடு இது தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகமே மக்கள் இங்கே வந்து பார்க்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒரு இடம், ஒரு சுற்றுலாத்தலம். அப்பேற்பட்ட ஒரு இடத்தை முடக்க நினைக்கிறார்கள் தமிழர் காவலர்கள் என்று கூறக்கூடிய திமுகவினர். இவர்கள் தமிழர்களுக்கான காவலர்கள் அல்ல, அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு மட்டுமே காவலர்கள். அவர்களுக்கு செம்புதுக்கும் அந்த உடன் இருக்கக்கூடிய அவர்களுக்கே காவலர்கள் தவிர தமிழக மக்களுக்கு இவர் காவலர்கள் அல்ல. தமிழக மக்களுடைய உணர்வுகளையும் பண்பாடுகளையும் கேவலப்படுத்தக்கூடிய ஒரு இயக்கம்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். பிடித்திருந்தால் ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.